பொருளாதாரத்தில் இந்தியா இரண்டு ஆண்டுகளில் ஜெர்மனி, ஜப்பானை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும் என்றும், திறமையான அதிக இராணுவத்தினர் உள்ளதாலும் அதிநவீன பிரம்மோஸ் ஏவுகணை பலத்தாலும் சைனா, அமெரிக்கா அடுத்து இந்தியா முழு பலத்துடன் திகழும் என Sri Sairam institute of technology கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பிரம்மோஸ் ஏவுகணை நாயகன் ஏ சிவதாணு பிள்ளை பேட்டியளித்துள்ளார். தாம்பரம் அடுத்த Sri Sairam institute of technology கல்லூரியின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவன நிர்வாக மேலாளர் ஏ சிவதாணு பிள்ளை, டாடா கன்சல்டன்சி நிறுவன கல்வி கூட்டணி தலைவர் கே எம் சுசீந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முப்பத்தோரு பதக்கங்கள், தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு இளங்கலை, நூற்று நாற்பத்தி மூன்று முதுகலை பட்டங்கள் உள்ளிட்ட ஆயிரத்து நூற்று ஏழு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஏ சிவதாணு பிள்ளை, இந்தியா வளரும் நாடு என்கின்ற நிலையிலிருந்து வளர்ந்த நாடாகியுள்ளது. பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்திலிருந்து இரண்டு ஆண்டுகளில் ஜெர்மன் மற்றும் ஜப்பானை முந்தி மூன்றாம் இடம் பிடிக்கும். ஏற்கனவே இராணுவ பலத்தில் சைனா, அமெரிக்கா என்கின்ற நிலையில் இந்தியாவின் பலம் மிக அதிகரித்துள்ளது. அதற்கு இந்தியாவில் எண்பது கோடி இளைஞர்கள் உள்ளது கூடுதல் பலத்தை அளிக்கின்றது. அதேபோல் புதிய கண்டுபிடிப்பாளர்கள் அதிகம் உள்ளனர். ஐடி துறையில் உலகத்தில் முதலிடத்தில் உள்ளோம் என்றும், புத்தொழில் துவங்குவதில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் பேர் விண்வெளி இராணுவம் தலைப்புகளில் ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். இதேபோல் இளைஞர்களின் உந்து விசையை தேவைக்கு ஏற்ப கல்லூரிகள் முற்படுகிறார்கள் என்றார்.
அவங்களும் நம்ம சுரேஷ் அம்மன் சார் வந்து இந்த விழாவை நடத்தி கொடுத்துருக்குறாங்க. So few words from us.
நான் என்னோடய கிராஜு கிராஜுவேஷன் டே ஸ்பீச்சில் சொல்லியிருப்பேன். இது எனக்கு வந்து டபுள் ஹாப்பினஸ். எதனாலனா டூ தௌசண்ட் ஒனில் நான் இங்கே பண்ணேன். அப்போ வந்து இந்த இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். இந்த காலேஜ் வந்து எனக்கு ஒரு என்னோடய கெரியருக்கு வந்து ஒரு ஷேப்பிங்காக இருந்துச்சு. என்னால் மறக்க முடியாது. அது பர்டிகுலராக விஷனரி வந்து நம்ம லியோ முத்து சார் இருந்தாங்க, founder chairman of Sairam Institutions. அதில் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிராஜுவேஷன் நான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப அது ஒரு பெரிய happiness. Thank you for the invitation. And நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொன்னது அதே தான், management they are putting they are very involved in shaping the career of the students, developing the career of students. So that I am seeing that uh, keenness in the management, and the teachers are fantastic, and uh, all the graduates, uh, whoever has passed out and whoever has got the degree, அவங்க எல்லாமே வந்து என்னோட congratulations and all the best for them.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இருபத்தி ஐந்தாவது கிராஜுவேஷன் டேயில் வந்து பங்கேற்றது மிகவும் மகிழ்ச்சி. தமிழ்நாடோட ஜிஆர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. அது இந்தியாவோட ஜிஆரை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மோ மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நிறைய கிராஜுவேட்ஸை இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்காக உருவாக்கி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்குறாங்க. இன்றைக்கி ஸ்டேஜில் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பார்த்தேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்பெஷல் அவார்டு மாதிரி கொடுத்தோம் அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு, டாப்பர்ஸ்க்கு. அதில் வந்து ஒரு மூணு நாலு ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து ஆண்கள் இருந்தாங்க, மீதி எல்லாம் பெண்களாக இருந்தாங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது. ஏன் அதை குறிப்பிட்டு சொல்ல போகிறேன்னா, தமிழ்நாடு மாத்திரம்தான் ஃபஸ்ட் டைமாக ஆண்களை விட பெண்கள் அதிகமான ஜிஆர் ஆக போகிறாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸு, சாய் பிரகாஷ் மாதிரியான ஃபவுண்டர்ஸ் வந்து their contribution is immense. I am so happy to be here. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சார், சந்திராயன் ஃபோர் எப்போ சார்?
சந்திரயான் ஃபோர் நம்ம already as per the plan நம்ம two thousand twenty seven twenty எயிட்டில் டைம் ஃப்ரேமில் பண்ண போகிறோம்.
நிலாவுக்கு மனிதர்களுடைய பயணம் எப்போ தொடங்கும்?
அது அது டூ தௌசண்ட் ஃபார்ட்டியில் நம்ம பண்ணணும். ஆல்ரெடி ஆனரபிள் ப்ரைம் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பை டூ தௌசண்ட் ஃபார்ட்டியில் நம்ம க்ரூ லேண்டிங் பண்ணணும். நம்ம இந்தியன் ஆஸ்ட்ரோனாட்டை வந்து அனுப்பணுன்றது தான் நம்மளோட இலக்கு.
இப்போ அந்த டக்கிங் மெத்தட்லாம் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்.
எதுங்க?
அதாவது விண்வெளியில் வந்து இரண்டு இணைப்புகளை செயற்கைக்கோள் இணை அதில் வெற்றிகரமாக வேறு அடுத்த கட்டம் என்ன இது பண்ணி ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கான இது வாய்ப்புகள் எப்படி?
ஆமாம் ஆமாம், அது இது வந்து ஒரு ஃபோர் ரன்னர் மாதிரி நமக்கு இந்த டெக்னாலஜி வந்து ஒரு ஃபோர் ரன்னர் மாதிரி. ஏன்னா எல்லா சேட்டலைட் வந்து ராக்கெட்டுக்குன்னு ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது. நம்ம பெரிய ரா ஸ்பேஸ் கிராஃப்டையோ இல்லை பெரிய பொருளையோ அனுப்ப முடியாது. அப்போ நமக்கு வந்து ஸ்பேஸில் அசம்பிள் பண்ண வேண்டியது நம்மளோட கட்டாயம். ஸோ இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி ப்ரூவ் பண்ணதுனால பின்னாடி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பேஸ் ஸ்டேஷன், நம்மளோட ஸ்பேஸ் ஸ்டேஷன் அதுவுமே நம்ம வந்து சேர்மன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல நம்மளோட ஸ்பேஸ் ஸ்டேஷன், பாரதிய அந்தராக்ஷ ஸ்பேஸ் ஸ்டேஷன் இது வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கான முயற்சிகளும் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஆல்ரெடி டிசைன் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், என்னென்ன மாதிரி திட்டங்கள் இப்போ நம்மளுடைய ஸ்பேஸில் வேறு என்னென்ன புதிய திட்டங்கள் இருக்குது, எதிர்கால திட்டங்களை பற்றி சொல்லுங்கள்.
நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு பெரிய நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அர்த் அப்சர்வேஷன்ஸ் இருக்குது, communication, navigation, science experiments, technology developments, இந்த மாதிரி நிறைய வேர்ட்டிகல்ஸ் இருக்குது நமக்கு. எல்லா இடத்துல எல்லா வேர்ட்டிகல்ஸ்லேயும் நம்ம வந்து அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம். நம்மளோட பிளான்ஸ் இருக்குது, அந்த பிளான்ஸ் பிரகாரம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், அங்கே பேசும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஒரு ஸ்பேஸை சாதாரணமாக மேலே அனுப்பி கீழே இறக்குறதுக்கும் இந்த மனிதர்களை அனுப்புறதுக்குமான அந்த வெயிட், அந்த டீட்டெயில் எப்படி சார் இருக்குது, அந்த வெயிட் கெப்பாசிட்டி?
ஆமாம், அது இப்போ நம்ம மனிதர்களை அனுப்பணுன்னா நமக்கு வந்து ரிடண்டன்சி அதிகமாக தேவைப்படும், ஹியூமன் ரேட்டிங் வெஹிக்கிள் வேணும், ஹியூமன் ரேட்டிங் ஸ்பேஸ் கிராஃப்ட் வேணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதை அதை வந்து ஒரு ஷார்ட்டில் சொல்ல முடியாது. அதுக்கான டெக்னாலஜிஸ் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம லான்ச் வெஹிக்கிளில் டெவலப் பண்ண வேண்டியிருக்கு, ச ஸ்பேஸ் கிராஃப்ட் மாடியூல் டெவலப் பண்ண வேண்டியிருக்கு, அந்த மாதிரி நிறைய இருக்குது.
அந்த மாதிரியான படிப்புக்கான ஆஃபர்ஸ் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது சார்?
இப்போ நம்ம நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நான் முதல்வன் திட்டம், அந்த மாதிரி ஸ்பேஸ்க்கு வந்து ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து இன்னும் அந்த அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். பர்டிகுலராக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாமே வந்து they should be a job Giver rather than seeker. அதுக்கு வந்து ஆண்டர்ப்ரனராக வரணும்.
கிரியேட்டர்ஸ்.
அதுக்கு வந்து ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இப்போ நமக்கு வந்து ஸ்பேஸில் ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் சேலஞ்சஸ் இருக்குது. நம்ம வந்து இஸ்ரோ மட்டுமே வந்து பண்ண முடியாத பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் நிறைய பேர் வந்து we encourage people to come forward, take up the space as a as a one of the important thing. அவங்களுக்கு நிறைய ஃப்யூச்சர் இருக்குது. அவங்க வந்து ஒன்ஸ் ஒரு நியூ இன்னோவேட்டிவ் ஐடியாஸோட அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியாஸோடு வந்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஷைன் பண்ண முடியும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது. So I urge at this point of time every student once they pass out they should take up a space field and they should become an entrepreneur. They should have their own start up. இந்த மாதிரி வரணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த இந்த பாயிண்ட் ஆஃப்
சார், இப்போ
ப்ளஸ் டூ
டைம்.
இஸ்ரோவிலேருந்து அனுப்புகிற ஏ பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி மாதிரி குலசேகரப்பட்டினத்துலேருந்து அது மாதிரி எந்த மாதிரி இது ராக்கெட் அனுப்புறீங்க?
அது இன்னொரு ஒரு ஸ்பேஸ் லான்ச் பேடு. அங்கேயும் நம்ம வந்து லான்ச் வெஹிக்கிள்ஸ்லாம் பண்ணலாம். அது இப் இப்போ அதை பற்றி பேச வேணாம்.
சார், இப்போ பொதுவாக வந்து ஏஐ தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்சு பசங்க அடுத்தது இன்ஜினியரிங் சேர போகிறாங்க. அந்த மாதிரி இன்ஜினியரிங் சேர்ற ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்? ஸ்பேஸில் ஸ்பேஸில் இப்போ ஃபியூச்சர் இருக்குதுன்னா அந்த மாதிரி படிப்பு படிக்கணுமா? என்ன மாதிரி படிப்புகள் எடுத்தால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்
இல்லை, அதாவது ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிசிப்ளினுமே தேவைப்படுறாங்க. இன்ஜினியரிங் இன்ஜினியர்ஸ் தேவைப்படுறாங்க. இன்ஜினியரிங்கில் mechanical engineering, chemical engineering, electronics and communication, electrical and electronics, mechatronics, அதே மாதிரி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், ஐடி எல்லாமே இருக்குது. ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா டிசிப்ளினுமே இம்பார்ட்டண்ட்டு. அது இல்லாமல் இப்போ ராக்கெட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதே மாதிரி தேவைப்படுறாங்க. ஸோ இன்ஜினியர்ஸ் வந்து மேக்ஸிமம் தேவை ஸ்பேஸ் ஃபீல்டில் வர்றதுக்கு. அது மட்டுமே லிமிட்டட் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் கூட தேவைப்படுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹியூமன் அனுப்பும்போது அவங்க ஹியூமன் ரிலேட்டட் ட்ரைனிங்ஸ் கொடுக்கறதுக்கு doctors are also very useful. But நீங்கள் படிக்கிறத நல்லா படிங்க. உங்களுக்கு படிக்கும்போது என்ன ஒரே ஒரு ஜா ஒரே ஒரு வேலை என்னென்னா நல்லா படிக்கிறது, நல்லா மார்க் வாங்குறது, புரிஞ்சு படிங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதில் தான் வரணும்னு இல்லை, அவங்களுக்கு என்ன பேஷன் இருக்கோ அவங்க அதை எடுத்து நல்லா பண்ணணும். ஸ்பேஸும் வந்து ஒன் ஆஃப் the field. இது வந்து இது மட்டும் தி ஃபீல்டு கிடையாது. இந்த ஃபீல்டில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அவங்க நல்லா இன்ஜினியரிங் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது ஸ்பேஸ்லேயுமே.
குலசேகரப்பட்டினம் ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு சார்? என்ன எத்தனை வருஷத்தில்?
சார் இப்போ இல்லை, இது சார் வந்து
சார்? இதில் இதில் தமிழ்நாட்டில் இந்த இப்போ நீங்கள் ஸ்பேஸ் சம்மந்தமான ஆண்டர்பிரினர்ஸ் அது அது டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார்
அது இப்போ
இல்லை இல்லை இப்போ வந்து சார் வந்து புதுசாக ஒரு புது பதவி எடுத்திருக்காங்க, ஸ்பேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்டு ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸோடது.
ஆமாம்
ஸோ தமிழ்நாட்டிலேருந்து இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து நமக்கு அவர் மாதிரி ஒரு கிஃப்ட்டு கலாம் சார் இருந்தாங்க. இப்போ சார் வந்து அந்த இடத்த நிரப்பிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய சாதனை பண்ணணும்னு உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிங்கன்னா நன்றி.
சார், சுரேஷ் சார் கிட்ட ஒரு கேள்வி சார்.
அதாவது டாப் கீழ போயிட்டு இருக்கு இப்போ த தமிழ்நாடோட க்ரோத் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருக்காரு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் திட்டக்குழு உறுப்பினராக இருக்கீங்க. இதில் வேற என்னென்ன முழு முன்னெடுப்புகள் எடுத்திருக்கீங்க? இளைஞர்களோட பங்களிப்பு எப்படி இருக்குது, மாணவர்கள் அதை பற்றி?
இல்லை முக்கியமாக வந்து இந்த க்ரோத் நைன் இப்போ நைன் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. நாமினல் க்ரோத் வந்து four point fourteen point zero two percent இருக்குது. இது ரெண்டுமே வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். இந்தியாவிலே நம்பர் ஒன் ஸ்டேட்டாக தமிழ்நாடு வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, மிகப்பெரிய அளவில் வந்து இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டுருக்கு. டி மாண்புமிகு அமைச்சர் டிஆர்பி ராஜா மாதிரியான அமைச்சர்கள் மிகப்பெரிய அளவில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஸ்டார்ட் அப்ஸ்லேயும் நம்ம வந்து ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கி இருந்தோம். இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அதுக்கு ஸ்டார்ட் அப் டிஎன் மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே சேர்ந்து தமிழ்நாடு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. ஸ்டார்ட் அப்ஸில் வந்து இன்னும் ஃபைவ் இயர்ஸ் ஆகும். ஏன்னா இப்போ தான் அதுக்கு ஒரு அடித்தளம். ஸ்டார்ட் அப் வந்து உடனடியாக சக்ஸஸ் ஆகாது. இப்போ தான் அதுக்கு அடித்தளம் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப்லேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த ஒரு ட்ரில்லியன் அது எப்படி எந்த மாதிரி போயிட்டு இருக்கு அதுக்கு?
இது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக த தமிழ்நாடு வந்து நாம் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரில்லியன் ப பப்ளிஷ் பண்ணும்பொழுது ஃபிஃப்டீன் பர்சன்ட் சிஏஜிஆர், அதாவது ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு பர்சன்ட் க்ரோத் இருக்கணும் நாமினல் ஜி ஜிடிபி க்ரோத் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ் நடந்த வளர்ச்சினால அந்த எக்ஸ்பெக்டேஷனே ஃபிஃப்டீன் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டீன் கிட்ட வந்துருச்சு, twelve to thirteen percent G D P. அப்போ ரெண்டு பர்சன்ட் வந்து நமக்கு சேலஞ்ச் ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. ஸோ இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி டுவெண்ட்டி தேர்ட்டி ஒனில் நம்ம கண்டிப்பாக அந்த ஒன் ட்ரில்லியன் டாலரை பிடிக்க முடியுன்ற நம்பிக்கை சூப்பராக இருக்குது.
அந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் பிடிக்கிறதுக்கு மத்திய அரசுலேருந்து என்ன மாதிரி ஒரு ஹெல்ப் தேவைப்படும் சார்?
நமக்கு தான் தெரியுமே என்ன நடந்து மத்திய அரசுலேருந்து.
ஏன்னா மினிஸ்டரே சொல்லியிருக்காரு, ஃபண்டு கொடுத்தா நாங்கள் நல்லா வந்துருக்கோம்.
அது பொலிட்டிக்கல் கொஸ்டினாக
அதை பற்றி
சார்,
கேட்குறீங்க.
இல்லை, ஃபண்டு என்ன மாதிரி ஹெல்ப் தேவைப்படும்னு கேட்குறேன்.
அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு இந்தியாவினுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களையும் பொருளாதாரத்தையும் எந்த அளவுக்கு பாதிக்கும்?
ஆ சி அமெரிக்கா இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நெட் ஜி நெட் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து only two percent of G D P. அதாவது நம்மளோட இந்திய பொருளாதாரத்தில் ரெண்டு பர்சன்ட் தான் அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட்டே பண்ணுறோம். அதனால் அமெரிக்காவோட டேரிஃப்னால வந்து தம் இந்தியாவுக்கு, அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு பகுதி தான் தமிழ்நாடு எனிவே. ஸோ அதனால் பெரிய லெவலில் நமக்கு பாதிப்பு இருக்காது. ஐடி துறையிலையும் ஐடி சர்வீஸ் துறையிலையும் கொஞ்சம் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர மிகப்பெரிய இம்பேக்ட் வந்து ஒன்றும் வராது.
இல்லை, வேலை இழக்கக்கூடிய அபாயங்கள் எதுவும் இருக்குங்களா சார் ஐடி துறை சார்ந்து?
டேரிஃப்னால வருமானு தெரியல. ஏஐ ஏஐனால நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏஐ வந்து இப்போ நிறைய பேரோட வேலைகளை ரொம்ப சுலுவாக எளிதாக பண்ணுது ஆக்சுவலாக. அதனால வந்து புதுசாக அவங்கெல்லாம் வேறு வேலையை பார்க்கணும். ஆக்சுவலாக ஒரு பத்து பேர் பண்ணக்கூடிய கண்டென்ட் ரைட்டிங் ஒர்க்கை ஒருத்தரே பண்ணுறது பண்ணுது ஆக்சுவலாக.
வேறு ஏதாவது சொல்லுங்கள் சார். ஓல்டு ஸ்டூடெண்ட்டு ஏதாவது பேசுங்க
நிறைய.
இல்லை, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
சாய்ராம் பற்றி.
சாய்ராம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஃபவுண்டேஷன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெஃபினட்டாக எப்பயுமே அது ஒரு ஹோம் கம்மிங் மாதிரி இங்கே வர்றது எனக்கு it gives lot of happiness. பர்டிகுலராக வந்து இங்கே நான் படித்த காலேஜுன்றதுனால எனக்கு always it is close to my heart.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.